அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم يقول: اللهم إني أعوذ بك من علم لا ينفع، ومن قلب لا يخشع، ومن دعوة لا يستجاب لها. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين، والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சகை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த பனிரெண்டாம் வகுப்பில் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்து கூறுவதோடு அந்த தேர்வில் ஒரு சில பாடங்களில் தோல்வியுற்று இருக்கக்கூடியவர்கள் இன்னும் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும் என்ற நிலையில் நம்முடைய பெற்றோருடைய கவனம் அதிலே இருந்து கொண்டிருக்கின்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து கூறுவதோடு இனி அவர்கள் அடுத்த கட்ட உயர்கல்விக்கு எப்படி முன்னேறி செல்வது என்பதை இந்த நேரத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு பரீட்சையிலே தோல்வியுற்றவர்கள் துவண்டு விடாமல் மறுபடியும் அந்த முயற்சிக்கு நாம் முயற்சி நாம் செய்ய வேண்டும். பரீட்சையிலே நாம் ஃபெயிலாகிவிட்டோம் என்று சொன்னால் அதோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்பது அல்ல, இன்னும் நாம் அதற்காக வேண்டி முயற்சி செய்யலாம். பெற்றோர்கள் அது மாதிரியான பிள்ளைகளை அவைகளை அவர்களை அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் அவர்களை நாம் தட்டி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உந்துதலை ஏற்படுத்த வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சையிலே தோல்வி இருவது என்பது அவருக்கு ஏற்கனவே அதற்கு முன்பாக பதினொன்றாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பிலே அவன் வெற்றி பெற்றிருக்கின்றான், தேர்ச்சி பெற்றிருக்கின்றான். எனவே அதை சொல்லி அவருக்கு நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும். பத்தாம் வகுப்பில் நீ வெற்றி பெற்றாய், தேர்ச்சி பெற்றாய், பதினொன்றாம் வகுப்பிலேயும் தேர்ச்சி அடைந்திருக்கின்றாய். பனிரெண்டாம் வகுப்பில் ஏதோ ஒரு பேப்பர் அதில் ஃபெயிலாகிவிட்டது என்று சொன்னால் அதோடு தூக்கி போட்டுவிட்டு முடிந்துவிட்டது என்பது அல்ல, இன்னும் நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும். தாமஸ் எடிசன் ஆல்வா பல்பை கண்டுபிடித்ததாக சொல்லுவார்கள். அவர் எடுத்த எடுப்பில் ஒரு முயற்சியிலே அதை கண்டுபிடித்து நமக்கு தரவில்லை. வரலாற்றை ஆய்வு சொல்லக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், ஏறத்தாழ முன்னூறு முறை அதிலே அவர் தோல்வியை கண்டிருக்கின்றார். இந்த லைட்டு இந்த பழுப்பை கண்டுபிடிக்கக்கூடிய விதத்தில் தாமஸ் ஆல்வா முன்னூறு முறை தோல்வியை தழுவி அதன் பிறகுதான் அந்த முயற்சியிலே அவர் வெற்றியை அடைந்திருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே பரீட்சையிலே ஃபெயிலானவர்கள் அதோடு நம்முடைய கல்வி கனவுகள் முடிந்துவிட்டது என்பது அல்ல. பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்தலை பொறுத்தவரையிலேயும் அதற்கு அடுத்து அடுத்து நாம் எழுதுவதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபடலாம் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். பத்ர் யுத்த களத்தில் தோல்வியுற்றவர்களை தோல்வி ஏற்பட்ட நிலையில் அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான், வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா. நீங்கள் பத்ர் யுத்த களத்தில் பலகீனமாக இருந்த நிலையில் உங்களுக்கு நாம் வெற்றியை நாம் கொடுத்தோம் என்பதாக சொல்லுவான். எப்பொழுது அல்லாஹ் இதை சொல்லுவான் என்று சொன்னால், உஹது யுத்தத்தில் அவர்களுக்கு தோல்வி ஏற்படுகின்ற பொழுது அங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இதற்கு முன்னால் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள், எனவே தோல்வியை கண்டு நீங்கள் துவள வேண்டியது அல்ல, தோல்வியை கண்டு நீங்கள் மன உளைச்சல் பெற வேண்டிய அவசியம் அல்ல. நீங்கள் தான் இதைவிடவும் குறைந்த நிலையில், பலகீனமான எண்ணிக்கை குறைந்த நிலையில் இருக்குகின்ற பொழுதும் உங்களுக்கு அந்த பத்ரிலே நாம் வெற்றியை கொடுத்தோமே, எண்ணி பாருங்கள். எனவே பன்னிரெண்டாம் வகுப்பில் தோல்வியுற்றால் அதோடு வாழ்க்கை கல்வியுடைய தரம் முடிந்துவிட்டது என்பது அல்ல. அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், நீதான் பத்தாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்றாய் என்று அவருக்கு நாம் ஆறுதல் சொல்லி அடுத்த கட்டத்திற்குண்டான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். இது வெற்றி பெற்றவர்கள் அதற்கடுத்து உயர்கல்வியை நாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரையிலேயும் பொதுவாகவே கல்வி தரத்தில் கல்வி அறிவியல் இந்த சமுதாயம் பின்தங்கித்தான் இருக்கின்றன. உயர்கல்வியை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமூகத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வும் முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் நம்முடைய விகிதாச்சார அடிப்படையில் நாம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய இஸ்லாமிய மாணவர்கள் உயர்கல்வியை தேடி செல்வது என்பது குறைந்த அளவிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் உண்டான கல்வி என்பது அது ஒரு அடிப்படை கல்விதான். ஆனால் இந்த காலகட்டத்தில் இது போன்ற அடிப்படை கல்வியை வைத்துக் கொண்டு எதிர்காலத்தில் எந்த தேவையும் நம்மால் நிறைவேற்ற முடியாது. அடிப்படை கல்வியை கொண்டு நாம் எந்த ஒரு தேவையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவிற்கு நாம் இல்லை. அடிப்படை கல்வியை தாண்டி உயர்கல்வி என்பது வேண்டும். ஒரு டிகிரி என்ற அளவில் ஒரு உயர்கல்வி நமக்கு அவசியமாக இருக்கின்றது. சமூகத்தினுடைய அந்தஸ்தை பெறுவதற்காக இருந்தாலும் சரி, திருமண நிலைகள் இருந்தாலும் சரி, இப்படி எல்லா நிலைகளிலும் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட எல்லா நிலைகளிலேயும் ஒரு டிகிரி வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சாதாரணமாக ஒரு ஏதாவது ஒரு வே லேபர் வேலைக்காக வேண்டி நாம் போகின்ற பொழுது கூட அங்கே ஒரு டிகிரி இருக்கான்னு கேட்கிறோம். ஒரு சாதாரணமான ஒரு துணி கடைக்கு நாம் வேலைக்கு போய் சேர்றோம். அங்கே போய் சேர்கின்ற பொழுது என்ன படித்திருக்கிறாய் என்று கேள்விக்கு அது ஒரு டிகிரியை நாம் சொன்னோம் என்று சொன்னால் அதற்கான ஒரு அளவிற்கு அங்கே ஒரு மரியாதை இருக்கும்.
அதற்குண்டான ஒரு உயர் வேலை அங்கே இருக்கும். ஆனால் அந்த டிகிரி இல்லை என்று சொன்னால் அது எந்த மாதிரியான வேலை என்பது நமக்கு தெரியும். நாம் சமூகத்தினுடைய அந்தஸ்து நம்மை கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் ஒரு டிகிரி வேண்டும். நம்ம யாரை பார்த்தாலும் மாணாக்களை மாணவர்களை சந்திக்குகின்ற பொழுது, இளைஞர்களை வாலிபர்களை யாரு சந்திக்குகின்ற பொழுது முதலில் உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்பார்கள். அதற்கு அடுத்த கேள்வி என்ன படித்திருக்கிறாய் என்பதாக கேட்பார்கள். உன்னுடைய பெயர் என்ன, அதற்கடுத்து என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு டிகிரியை சொன்னால்தான் நமக்கு கொஞ்சம் கண்ணியம். எட்டாவது வரைக்கும் படித்தேன், ஏழாவது வரைக்கும் படித்தேன், பத்தாவதுல ஃபெயிலு, பன்னெண்டாவதுல ஃபெயில், அதோடு படிக்கல என்று சொன்னால் அவர் நமக்கு அட்வைஸ் பண்ணுவார்கள், ஏன் படிக்கவில்லை, படித்திருக்க வேண்டியது தானே. அப்ப சமூகத்தில் நமக்கு ஒரு அந்தஸ்து இப்பொழுது வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு ஒரு டிகிரி தேவைப்படுகிறது. திருமண நிலைகளை எடுத்துக்கொண்டால் கூட இன்றைய காலகட்டம் அப்படித்தான். ஒரு மணமகனுக்கு ஒரு மகன மணமகளை தேர்வு செய்கின்ற பொழுதும், ஒரு மணமகளுக்கு ஒரு மணமகனை தேர்வு செய்கின்ற பொழுதும் அங்கே விசாரிக்கக்கூடிய முதல் கட்ட விசாரணையில் முதல் கேள்வி என்ன தெரியுமா? என்ன படித்திருக்கிறார் என்பதாக கேட்பார்கள். ஒரு பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை நாம் தேடுகின்றோம், பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த மாப்பிள்ளையை பற்றி மணமகனை பற்றி விசாரிக்கின்ற பொழுது என்ன படித்திருக்கிறார் என்றுதான் கேட்பார்கள். இப்ப அந்த இடத்தில் ஏதாவது ஒரு டிகிரியை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். இப்ப நாம் ஒரு டிகிரியை சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஏற்ற மாதிரியான அந்தஸ்துள்ள ஒரு நல்ல சிறந்த குடும்பத்தை சார்ந்த நல்ல மணப்பெண்ணை நம்மால் தேர்வு செய்ய முடியும். இன்றைக்கு மணமகளுக்கும் கூட அந்த கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றன. நம்முடைய மணமகனுக்கு மணமகளை தேர்வு செய்கின்ற பொழுது, பெண்ணை தேர்வு செய்கின்ற பொழுதும் அங்கேயும் முதல் கேள்வி இதுதான் வந்து நிற்கின்றது. பெண்ணை பார்ப்பார்கள், பார்த்த உடனே நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, சரி பேசி முடிச்சுக்கலாம், என்ன படிச்சிருக்குன்னு கேட்பாங்க அங்க. ஏன் தெரியுமா? அந்த படிப்பை எதற்காக பெண்ணிடத்திலே கேட்கிறார் என்று சொன்னால், அந்த படிப்பை கொண்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து அதை சம்பாத்தியம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. எதிர்காலத்தில் அவளுடைய பிள்ளையை கல்வி உள்ள பிள்ளையாக, ஒழுக்கமுள்ள பிள்ளையாக வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு கூட ஒரு டிகிரி தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்குகின்றோம். எனவே உயர்கல்வி என்பது மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் நாம் இப்பொழுது இருக்குகின்றோம். பனிரெண்டாம் வகுப்பு வரை படிப்பது என்பது ஒரு அடிப்படை கல்விதான். இந்த அடிப்படை கல்வியை வைத்துக் கொண்டு எதிர்காலத்தில் நாம் எதையும் சாதிக்க முடியாது. எனவே கல்வி என்பது வளர்ச்சியை இன்னும் வேண்டும் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில்தான் கல்விகள். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான், குர் ரப்பி ஸித்னி இல்மா. நபியே நீங்கள் கேளுங்கள், யா அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை நீ அதிகப்படுத்துவாயாக என்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்க சொல்லுவான்.
நிறைய காசு பணம் வேணும், பதவி வேணும், அந்தஸ்து வேணும், ஆஸ்தி வேணும், செல்வாக்குகள் நிறைய வேணும், செல்வம் நிறைய வேணும் என்று எதையும் கேட்க சொல்லவில்லை. குர்ஆனை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கேட்க சொன்னது இந்த ஒன்றைத்தான். அதிகமாக கேளுங்கள் என்று சொன்னது இந்த ஒன்றைத்தான். ரப்பி சிதினி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை நீ அதிகப்படுத்தி தருவாயாக என்ற அந்த கல்வியை அதிகமாக அதிகம் வேண்டும் அதிகம் வேண்டும் என்ற நிலையில். அப்போ இன்றைய காலகட்டத்தில் நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போல ஒரு டிகிரி அது கூட இப்ப வேலைக்கு ஆகலை. இந்த காலகட்டம் டபுள் டிகிரி கேட்கிறான் எங்க போனாலும். ஒரு நல்ல உயர் நிலையில் ஒரு நல்ல அந்தஸ்தான ஆஸ்தியான ஒரு வேலை வாய்ப்பில் நாம் அமர வேண்டும் என்று சொன்னால் டபுள் டிகிரி, ரெண்டு டிகிரி போட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கல்ல கட்டத்திற்கு நாம் உலகம் வந்திருக்கின்றது. எனவேதான் கல்வி என்பது இன்னும் வேண்டும், அதிகம் வேண்டும், அதிகம் வேண்டும். ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் கேட்க வேண்டும். எல்லா நிலைகளிலேயும் ஒரு ரப்பி சித்னி இல்மா, என்னுடைய அறிவு ஞானத்தை கல்வியை நீ அதிகப்படுத்தி தருவாயாக என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்க சொல்லக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இப்போ உயர் படிப்பு என்பது நமக்கு மிக முக்கியம். ஆனால் இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு அந்த உயர் படிப்பில் எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கிறது என்பதை நிறைய சென்செக்ஸ் கணக்குகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. தலித்துக்களை விட நாம் பின்தங்கிய நிலையில் இருக்குகின்றோம் கல்வி அறிவிலே. அது பள்ளி படிப்போடு நிறுத்தி கொண்டு உயர்கல்விக்கு செல்வது என்பது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு சூழ்நிலையில் இருக்குகின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது நமக்கு மிக மிக முக்கியமான விஷயம். இப்போ உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் ஆய்வு சார்ந்த கல்வியை தேர்ந்தெடுப்பது என்பது மிக முக்கியம். எந்த துறையை நாம் தேர்ந்தெடுப்பது? இன்றைய காலகட்டங்களில் உயர் படிப்பில் உயர்கல்வியில் எந்த துறையை நாம் எடுத்தால் அது நமக்கு சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான், நீங்கள் ஃபஸனு யஸ்ஸிர்ஹு லில் யுஸ்ரா ஃபஅம்மா மன் அல்தா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா. மூன்று சப்ஜெக்டுகள். முதல், நீங்கள் ஃபஅம்மா மன் அல்தா, மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். வத்தகா என்னும் ஒழுக்கத்தை, இறை பக்தியை நீங்கள் பேணுங்கள். வசத்தக பில் ஹுஸ்னா, எது சிறந்ததாக இருக்குமோ அதை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். பலன் உள்ளதை நீ நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான். இப்போ ஒழுக்கம் சார்ந்தது இருக்கிறதோடு உயர்கல்வியில் சேர்வ உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் ஆய்வு செய்யக்கூடிய கல்விகள், ஆராய்ச்சி கல்விகளை தேர்ந்தெடுப்பது மிக மிக முக்கியமானது.
அதற்கு உதாரணம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்தான். பள்ளி படிப்பை படிக்குகின்ற பொழுது எந்த வசதி வாய்ப்பும் அவர்களுக்கு கிடையாது. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், சைக்கிள்ல போய் பேப்பரை போட்டுட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை சேகரித்து அப்படித்தான் அவர் படிச்சார் என்று. ஒரு ஆய்வு கல்வி இன்றைக்கு அவர் வந்தவுடன் அவர் ஒரு இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆனார். உலகமே இன்றைக்கு அவரை போற்றக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆராய்ச்சி சிந்தனைகள் இருந்தன. காலில்லாத மனிதருக்கு மரத்தை கொண்டு செயற்கை கால் உருவாக்கப்பட்டு சிரமத்தோடு இருந்தவர்களுக்கு அந்த மரக்காலை தூக்கி எடுத்துவிட்டு லேசான முறையில் செயற்கை காலை அமைத்து கொடுத்தவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம். இன்றைக்கும் அவரை நாம் நினைத்து பார்க்கின்றோம். இப்ப நம்முடைய கல்வி என்பது நாமும் பலன் பெற வேண்டும், நம்முடைய சமூகமும் பலன் பெற வேண்டும், அந்த விதத்தில் இருக்க வேண்டும். எந்த கல்விக்கு சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை, நான் ஒரு கல்வியை கற்று வைத்திருக்கின்றேன், அதன் மூலமாக நல்ல சம்பாதிக்கிறேன், காசு பணம் எனக்கு நிறைய கிடைக்குது, அது எனக்கு மட்டும்தான் பலன், எனக்கு மட்டுமே அது பலன் கொடுக்கின்றது. ஆனால் சமூகத்தில் நமக்கு அந்தஸ்து கிடைக்குமா, கண்ணியம் கிடைக்குமா என்று சொன்னால் இல்லை. இப்ப எந்த கல்வி நமக்கு சமூகத்திலேயும் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் சார்ந்த அளவிலே அந்தஸ்தையும் மரியாதையும் கற்றுத்தரும் என்று சொன்னால் நல்ல கல்வியை நாம் கற்றிருக்கக்கூடிய கல்வி நமக்கும் சமூகத்திற்கும் பலனளிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய கல்வித்துறைகளை, உயர்கல்வியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்குதான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை நாம் உதாரணமாக காட்டினோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், ஆயத்துல் முனாஃபிகூன, அதில் இதா மாத்த இப்னி ஆதம இன்கதா அமலுஹு, ஒரு ஆதமுடைய மகன், ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவருடைய எல்லா அமல்களும் நின்றுவிடும். இல்லா சலாசத்துன், மூன்று அமல்களை தவிர. மூன்று செயல்கள், மூன்று அமல்கள் இருக்கு. அது அவனுக்கு வந்து மரணித்ததற்கு பிறகும் கூட அவனுக்கு அது நன்மை வைத்துக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். அதிலே நபிகள் நாயகம் முதல் முதலாக சொல்லி காட்டுகின்ற பொழுது சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான தருமம். இரண்டாவதாக இல்முன் யன்ஃபஉ பிஹி, ஒரு கல்வி அதை கொண்டு மற்றவர்கள் பலனடையக்கூடிய கல்வி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மூன்றாவதாக வலதுன் சாலிஹன், நல்ல குழந்தை, சாலிகான நல்ல குழந்தை, பெற்றோர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய குழந்தை. நம்முடைய குழந்தை நமக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். அந்த துஆ நாம் மரணித்ததற்கு பிறகும் அந்த துஆ நமக்கு என்ன செய்யும், கிடைத்துக் கொண்டே இருக்கும், அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்ப தொழுகும் பொழுது அத்தஹியாத்துல ஓதுறோம், தொழுகையில ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதுறோம்.
அந்த அத்தஹியாத்து ஸலவாத்து எல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு துவா ஓதுறோம். அது என்ன துவா இருக்கு? அல்லாஹு மக்ஃபிர்லி, அல்லாஹு மக்ஃபிர்லி வலி வாலிதைய, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னி, என்னுடைய தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, வலி உஸ்தாது என்னுடைய உஸ்தாதுமாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ஒவ்வொரு தொழுகையிலையும் உண்டு. அந்த சாலிகான நல்ல குழந்தைகள், தொழுகையாளியாக இருக்கக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் அவருடைய தந்தையருக்கு துவா செய்கின்ற பொழுது, பெற்றோர்களுக்கு துவா செய்கின்ற பொழுது, நன்மைகளை எத்தி வைக்கின்ற போது அது கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இல்முன் நாஃபியா, பலனுள்ள கல்வி. நாம் கற்றிருக்கக்கூடிய கல்வி அது நாம் கற்றிருக்கின்றோம், அதை வைத்து வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டோம், நாம் நம்முடைய குடும்பம் பலன் அடைந்தது என்பது மட்டும் அல்ல, அந்த கல்வியை கொண்டு நாம் இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்கின்ற பொழுது நாம் மரணித்ததற்கு பிறகும் நம்முடைய நன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும். எத்தனையோ விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவு விஷயங்களை கண்டுபிடித்து இந்த சமூகத்திற்கு உலகத்திற்கு தந்து சென்றிருக்கின்றார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது நினைத்து பார்க்கின்றோம் அல்லவா? அப்ப அதனுடைய நன்மை அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கின்றது. இன்னொரு துஆவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக செய்யக்கூடிய துஆக்கள் ஒன்றை சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஉ, யா அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து பலனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஉ, பலன் இல்லாத பலனற்ற கல்வியை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ மின் கல்பின் லா யக்ஷா, அல்லாஹ்வை அஞ்சாத கல்வை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ மின் தஅவத்தின் லா இஸ்தஜாபு லஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத துவாவை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னிடத்தில் கையேந்தி நான் துவா செய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஏற்றுக்கொள்ளப்படாத துவாக்கள் என்னிடத்திலிருந்து வரக்கூடாது. அதிலிருந்து நான் கேட்பதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னுடைய கல்வி எப்பொழுதும் அல்லாஹுவையே பயந்து கொண்ட நிலையிலே இருக்க வேண்டும். பயன் பயப்படக்கூடிய கல்வை நான் கேட்கிறேன். பலனுள்ள கல்வி, பலன் இல்லாத கல்வியை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. இப்ப நாம் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த கல்வியை நாம் கற்கின்ற பொழுது இதன் மூலமாக நமக்கு என்ன பலன், இதை கொண்டு இந்த சமூகத்திற்கு என்ன பலன் அளிக்க முடியும் என்று ஆய்வு செய்து நம்முடைய உயர்கல்வியை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அது நம்முடைய வளர்ச்சியை நமக்கு தரும், சமூகத்தில் நமக்கு அந்தஸ்தை தரும், இம்மையிலேயும் மறுமையிலேயும் நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய கல்வியாக இருக்கும். அதுதான் பலனுள்ள கல்வியை நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, கல்வி அறிவு என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. அது பனிரெண்டாம் வகுப்பு கல்வி என்பது அது ஒரு அடிப்படை கல்விதான். அதோடு நின்று விடாமல் அதிலிருந்து கொஞ்சம் உயர்கல்வியை நாம் தேடி செல்ல வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். யாருக்கு கல்வி ஞானம் அதிகமாக கொடுக்கப்பட்டு விட்டதோ அவர்களுடைய அந்தஸ்தும் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான். எத்தனை டிகிரியை நாம் போட்டுக்கிட்டே போறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய அந்தஸ்துக்கள் தரஜாத்துக்கள் உயர்ந்து கொண்டே செல்லும். கல்வியை நாம் அதிகம் அதிகம் தேடி படிக்க படிக்க நம்முடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுவான். ஆனால் இன்றைக்கு எவ்வளவு தூரத்திற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனின் மூலமாக இந்த சமூகத்திற்கு அறிவுரை சொல்லப்பட்டும் கூட இன்றைக்கு இந்திய தேசத்தில் நம்முடைய பகுதியிலே உயர்கல்வியில் பின்தங்கியிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் எதுவென்று சொன்னால் நம்முடைய சமுதாயம் தான். எந்த சமுதாயம் படிக்காதே படிக்காதே என்று சொல்லுகின்றதோ அந்த சமுதாயம் கல்வியிலே உயர்ந்து நிற்கின்றார். ஆனால் குர்ஆன் சொல்லுகின்றது கற்றுக்கொள், படி படி என்று சொல்லுகின்றது. ஆனால் அந்த சமுதாயம் கல்வியிலே அந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கின்றது. திருக்குர்ஆன் ஷெரீஃப் நமக்கு இறங்கிய வரலாறுகள் நமக்கு தெரியும். முதல் முதல் இறங்கிய வசனமே என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், ஓதுவீராக என்று சொல்லிதான் குர்ஆனை அல்லாஹ் முதல் முதல் வசனமாக இறக்கி வைத்தான். தொழுங்க அப்படி இறங்குச்சு குர்ஆன் எடுத்த உடனே. நோன்பு வைப்பீராக இறங்கல, தொழுவுங்கள் என்று சொல்லி இறங்கவில்லை. இறக்கிய முதல் வசனமே என்ன தெரியுமா? படியுங்கள் என்றுதான். என்று சொன்னால் அதுலதான் உயர்வு இருக்குகின்றது, அதுலதான் இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் இருக்குகின்றது. பிற சமுதாயங்களை வீழ்த்துக் கொண்டு இந்த சமுதாயம் முன்னேற்றத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் கல்வித்துறையில் நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஆனா அதுல கோட்டை விட்டுட்டு ரோட்ல இறங்கி ஒரே போராடிகள் மூலமாக நாம் எதை சாதிக்க போகின்றோம்? எனவே உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் மிக முக்கியமாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதிலே உயர்கல்வியை நாடி செல்லக்கூடிய பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் கல்வி நிலையங்களை தேர்வு செய்ய வேண்டும் முதல் கட்டமாக. இந்த காலகட்டத்திலெல்லாம் பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு போயிட்டாம்னா அவன் இஷ்டத்துக்கு போயிடுறான். ஏதாவது ஒரு காலேஜில் சேர்ந்துட்டு முதல்ல சிங்கிளா போறான், டபுளா வெளியே வந்துடுறான். சிங்கிளா போய் டபுளா வெளியே வர்றான்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வர்றான்ட்டு. அதுக்கு என்ன காரணம் என்றால் ஒழுக்கம் இல்லாத கல்வி நிலையங்கள். நமக்கு தெரியும் திருச்சியில் இருக்கக்கூடிய எந்தெந்த கல்வி நிலையங்கள் எப்படி எப்படி அவருடைய தரங்கள் என்ன, ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்பவற்றையெல்லாம் ஆய்வு செய்து நல்ல கல்வி நிலையங்களை நம்ம பிள்ளைகளுக்கு நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கடுத்து அந்த பிள்ளைகள் அந்த உயர்கல்வியை பெற்று ஒழுக்கம் சார்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு கொஞ்சம் மார்க்க கல்வியும் நாம் கொடுக்க வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் கொஞ்சம் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டத்திட்டங்களை போதிக்க வேண்டும். நாம் யார், நாம் எங்கிருந்து வந்திருக்கின்றோம், எங்கே செல்ல இருக்குகின்றோம், இந்த உலகத்தின் நிலைகள் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அவருடைய சுன்னத்துக்களை பற்றி அந்த மாணாக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் உலகம் சார்ந்த உயர்கல்வியை பெற்றதற்கு பிறகு அவர்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த குடும்பத்திற்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் சமூகத்திற்கும் பலனுள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கல்வியை உயர்கல்வியை தேடக்கூடிய நிலையில் இவ்வளவு பின்தங்கிய நிலை என்று சொன்னால் இன்னொரு கட்டம் எப்படி தருமா இருக்கு? ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு ஏதாவது முயற்சி செஞ்சு ஏதாவது ஒரு டிகிரி அவனுக்கு போட்டு கொடுத்து ஒரு உயர்கல்வியை கற்றுக் கொடுத்தன்னா அவன் வந்ததுக்கு பிறகு அது துறை சார்ந்த அளவில் அவன் வேலை வாய்ப்பை தேடுறானான்னு சொன்னா அதிலே இல்லை நம்ம சமுதாயம். கல்லூரியில போய் ஒரு டிகிரியை வாங்கிட்டு வந்து புரோட்டா மாஸ்டரா இருக்கான். கேட்டா அதுதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்ங்கிறான். திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல சொல்லி காட்டுவார், கற்க கசடற கற்றபன் நிற்க அதற்கு தக. அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்க கசடற, நீ எந்த துறையை சார்ந்து தேர்ந்தெடுத்தியோ அதுல உன்னுடைய முழு கவனத்தை செலுத்தி அந்த துறையை முழுமையா சரியா படி. கற்றபின் நிற்க அதற்கு தக, நீ எந்த துறையை தேர்ந்தெடுத்து படிச்சு பட்டம் டிகிரி வாங்கியிருக்கிறையோ அந்த துறை சார்ந்த வேலை வாய்ப்பை தேடுவதற்கு முயற்சி செய் என்ற அர்த்தம் உண்டு அதுக்கு. எந்த துறை சார்ந்த கல்வியை நீ தேர்ந்தெடுத்து படித்து முடித்ததற்கு பிறகு அந்த துறை சார்ந்த வேலை வாய்ப்பில் நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்து எந்த முயற்சியும் செய்யறதில்லை, உடனே ஒரு பெட்டி கடையை வச்சுக்கிட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறது. ஒரு எம்ஏ படிச்சிருக்கான், ஒரு பிஏ படிச்சிருக்கான், எம்பிஏ படிச்சிருக்கிறான், கேட்டா வேலை கிடைக்கல, அதனால ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன், ஹோட்டல்ல வேலை பார்க்கிறேன், மேனேஜ்மெண்ட் பண்றேன், அதை செய்யறேன். இந்த மாதிரியான சூழ்நிலை இந்த சமுதாயம் இருக்குது. இப்ப கல்வியிலேயே பின்தங்கி கொண்ட நிலை. சரி, ஓரளவுக்கு அவர்களுக்கு முயற்சி செய்து கல்வியை கொடுத்து உயர்கல்வியை கொடுத்ததற்கு பிறகு வெளியே வந்து பார்த்தால் அந்த துறை சார்ந்த வேலை வாய்ப்பிற்கு செல்வது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த சமூகத்தில் இருக்கின்றன. அவைகளெல்லாம் துரைத்தெழுந்து அதுதான் அந்த குரல் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். அதுதான் எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நம்முடைய பெற்றோர்கள் நம்மை ஒரு உயர்கல்வியை படிக்க வைத்திருப்பார்கள். மூன்று ஆண்டோ அல்லது ஆறு ஆண்டுகளோ ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி போட்டு படித்து வெளியே வருவதற்கு எவ்வளவு சிரமங்கள் சிரத்தைகள் எடுத்திருப்பார்கள். அந்த பெற்றோர்கள் எவ்வளவு செலவு செய்திருப்பார்கள் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் நாம் பட்ட கஷ்டத்தை நம்முடைய பிள்ளைகள் படக்கூடாது, நல்ல விதமாக படித்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பை அவர்கள் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருடைய உள்ளத்தில் இருக்கும். ஆனால் நிறைய மாணாக்கள் இன்றைக்கு உயர்கல்வியை படிச்சுட்டு டிகிரி வந்ததற்கு பிறகும் அது சார்ந்த வேலை வாய்ப்பை தேடி முயற்சி செய்து செல்வதை விட்டுவிட்டு வேற வேற கூலி வேலைகளுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை சமுதாயத்தில் இருக்கிறது. இப்ப இந்த குரல் நமக்கு அதைத்தான் சொல்லி காட்டுகிறது. கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக. அப்படின்னா நல்லா கற்று நல்ல விதம் வாழணும் என்பது அல்ல. நீ எந்த துறையை தேர்ந்தெடுத்தாயோ அந்த துறையில் முழு கவனம் எடுத்து முழு கவனம் செலுத்தி நல்லா படித்து டிகிரி வாங்கி அந்த துறை சார்ந்த வேலையில் சேர்வதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும்.
அதுதான் அந்த குரலுடைய அடிப்படை தத்துவம். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை நாம் கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது நம்முடைய மார்க்க கல்வியும் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். கல்வி என்பது ரெண்டு நிலையில இருக்குது. ஒன்று உலகம் சார்ந்த கல்வி, இன்னொன்று தீன் சார்ந்த கல்வி. ரெண்டுமே வேணும். உலக கல்வி என்பது ரொம்ப முக்கியமானது. ஆனால் அந்த உலக கல்வியை பெற்றுக்கொண்ட அவன் ஒழுக்கத்தோடும் சிரத்தையோடும் நம்முடைய அவருடைய பெற்றோருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அவன் பலனுள்ள விதத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் கொஞ்சம் மார்க்க ஞானம் இருந்தால் மட்டுமே தான். மார்க்க ஞானம், ஷரியத்தை பற்றி மார்க்கத்தை பற்றி எதுவும் தெரியவில்லை என்று சொன்னால் நல்ல படிச்சு நல்ல ஒரு பதவிக்கு போய் உட்கார்ந்த உடனே அவனுடைய முதல் சிந்தனையே லஞ்சம் எப்படி வாங்குறதுன்னா யோசிப்பான். லஞ்சம் வாங்குறது எப்படி, சொத்து சேர்ப்பது எப்படி, சம்பாதிக்கிறது எப்படி என்ற சிந்தனை அவனுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் அவனுக்கு ஹதீஸு, குரானு, மார்க்கம், அறிவு, ஷரியத்து உள்ளே புகுத்தப்பட்டது என்று சொன்னால் அந்த நிலைக்கு அவன் போக மாட்டான். ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு நிலைக்கு வருவான். அதன் மூலமாக அவனுக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும் சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் பலனுள்ள ஒரு கல்வியாக அமையும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உயர்கல்வியை படித்து சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்கி தருவதோடு மார்க்க ஞானத்தையும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.